மணிமகுடம்.
சரி.
என்னை போன்ற முனிவர்கள் அணிவது ஜடாமகுடம் ஐவருக்கு உண்டு.
யார் யாருக்கு?
எனக்கு உண்டு, சிவனுக்கு உண்டு, பிரம்மனுக்கு உண்டு, அகத்தியருக்கு உண்டு, பூலோகத்தே திருவள்ளுவருக்கு உண்டு.
சரி, ஓ ஓ, இது உங்களுக்கு இந்த மாதிரி கொண்டே இருக்கும்.
கொண்ட கிடையாதுயா, ஜடா மகுடம் ஐயா.
இது ஜடாமகுடம்.
ஆமையா, எங்களுக்கு மட்டுமே உண்டு.
இந்த மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். எங்க பூலோகத்துல யாருக்கு இல்லையா?
பூலோகத்தில் ஒருவருக்கு உண்டு, அவரே திருவள்ளுவர்.
யாருக்கு கிடையாது.
என்ன கிடையாது?
எங்க மனிதருக்கும் உண்டு.
தெரிஞ்சது மாதிரி பேசக்கூடாது.
ஜடாமகுடம் வச்சு
பூலோகத்தில் திருவள்ளுவரை தவிர வேற யாருக்குமே எப்படி
பூரா கை மேல எல்லாம் வெறும் சேரா தெரியுது.
ஐயா? இதற்கு பேரு வந்து சந்தனம்னு பேரு. என்றைக்குமே நறுமணத்தோடு தெரியக்கூடியவன்.
இது சந்தனம்.
ஆமையா, ஆமையா, ஆமையா.
நாரதர் மகரிஷி ஐயா எங்க இருந்து வர்றாரு?
நான் வந்து மேலூர்ல இருந்து வரேங்க.
எப்படி கொட்டாம்பட்டி வெளியவா?
எந்த மேலூர்?
நீங்க எந்த மேலூர் சொன்னீங்க?
மேலூர் அப்படின்னு மேலோகம் ஐயா.
மேலோகமா?
ஈரேழு 14 உலகங்களில் அது ஒரு உலகம் மேலோக வாசி. அங்க இருந்து இங்க வந்திருக்கேன், பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
மேலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமையா.
இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
எதற்காக வந்திருக்கேன் அப்படின்னா ஒரு பல நன்மைகள் ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கேன்.
யார் நீங்க?
ஆமையா.
நீங்க நன்மை செய்வீங்க.
நான் வந்துட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
என்னைக்கு நீ கால் எடுத்து வச்சு அன்னைக்கு ஊர் குடும்பம் ரெண்டா போயிருது.
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை அப்படின்னாங்க.
இப்ப நாரதர் மகரிஷி எங்க இருந்து வந்தோம்?
மேலோகத்திலிருந்து
மேலோகத்திலிருந்து அந்த பூலோகத்தை வந்திருக்கு நீங்க சொல்றீங்க.
ஆமையா, சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமாக.
உண்மையிலே வா? நிச்சயமாக, சத்தியமாக கிடையாது.
என்ன கிடையாது?
நீ மேல இருந்து வர கிடையாது.
பிறகு
நான் சொல்றேங்க,
மேலோகத்திலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன், கிடையாதுன்னு என்ன அர்த்தம்?
கிடையாது. பார்த்தவே நான் இருக்கேன்.
என்ன எங்க பார்த்த நீ?
நீங்க மேலோகத்திலிருந்து வந்து சொன்ன மக்கள்கிட்ட சொன்னா ஏத்துக்குருவாங்க.
சரி, அதனால உண்மை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஆனா நான் ஏத்துக்கிற முடியாது.
இல்ல கிடையாதுன்னா
கிடையாதுங்க. நீங்க மேலோகத்திலிருந்து வந்தோம்ன்றீங்கல்ல, நான் இல்லைன்றேன்.
ஆமா இல்ல எப்படி சொல்லுவ?
நீங்க எங்க இருந்து வந்தீங்க சொல்லவா?
எங்க இருந்து சொல்லியாபா?
உண்மையை சொல்லிவிடுவேன். நீங்க எங்க இருந்து வந்தீங்க தெரியுமா?
எங்க இருந்து?
அந்த அன்னைக்கு பேர் பக்கத்துல மகேந்திர வேணு, அதுல இருந்து ரெண்டு பேருமே வந்தோம்.
சரி, அதுல வந்தது யாரு?
அதுல வந்தது செந்தில்குமரன்.
இதே தோற்றத்தோடு வந்தனா?
இல்ல இல்ல,
கிடையாதுல. அதுல வந்தது சாதாரண ஒரு எளிமையான ஒரு பையன். நான் கிடையாதுயா.
நீ இல்லையா?
நான் சொந்த வாகனத்தில் வரக்கூடிய ஆளு.
அப்படியா?
பிறகு என்ன?
காலையில வாப்பு சொந்த வாகனத்துல வர்றியா எந்த வாகனத்துல வர்றீன்னு?
ஏ காலையில சொந்த வங்கவரியா ககன மார்க்கமாக காற்றோடு காற்றாக பறந்து வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
சரி, நாரதர மகரிஷின்ட்டீங்க.
ஆமையா, சத்தியமாக.
உண்மை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
கல்யாணம் என்னை பார்த்தா திருமணம் முடிச்ச ஆளு மாதிரி தெரியுதா?
ஆயிடுச்சா ஆகலையா? ஏங்க பிரம்மச்சாரினா?
அடியேன் பிரம்மச்சாரி, நைசிக பிரம்மச்சாரியா தெரியாதா?
நைசிய பிரம்மச்சாரினா தெரியலங்க.
திருமணமாகாதவன், திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ஆசையே இல்லாதவன்.
அப்ப உங்களுக்கு கல்யாணமே ஆகல.
நாராயண நாராயண.
நல்ல மனுஷன், கல்யாணமே ஆகாம இன்னும் இருக்கிறாரு அவரு. ஏங்க ஏன் ஆகல?
ஏன்னா பிடிக்கலையா?
பிடிக்கலையா? அப்ப 5 லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்திக்கிற வேண்டியதானே?
அம்மா மனதுக்கு பிடிக்கவில்லை.
பிடிக்கலன்னு சொன்னா சப்புன்னு பிடிக்கும். மனசுக்கு பிடிக்கல, ஆசையே இல்ல, கொஞ்சம் கூட இல்ல.
ஆமையா கிடையாது, நாராயண மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று ஆசைகள் அடியனுக்கு துளி கூட கிடையாது.
எனக்கு தெரியும், முகத்தை பார்க்கலையே உனக்கு சுத்தமா மூணு இல்லைன்னு.
என்னன்னு எப்படி? ஏய், மூன்று ஆசைகள் கிடையாது ஐயா.
அதாங்க சொல்றேன்.
இந்த மண்ணு மேல நிக்கிறோம், இந்த மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
சரி. ஓ.
பெண்ணாசை என்று சொன்னால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ. ம்.
பொன்னாசைன்னா நகை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி உடம்புல அலங்கரிக்கணும். இந்த ஆசைக்கு அப்பாற்பட்டவன்.
அப்பாற்பட்டவர்.
ஆமையா.
சுத்தமாவே இல்ல, கொஞ்சம் கூட இல்ல ஆசை.
ஆஹா. என்னது ஐயா, ஆசையே அலை போல அப்படின்னு இருக்கான். அவன் அளந்தவன் சொல்ல முடியாது. ஆனா ஆசை கிடையாது.
பூரா அறுத்துட்ட.
வெறுத்து தேவை மனதளவில் வேண்டாம் என்று வெறுத்து விட்டேன்.
இது இது நமக்கு என்ன கல்யாணம் ஆனானா ஆகலாட்டினா இது நமக்கு தேவையா? சுத்தமாவே இல்ல,
என்னதியா
ஆகல,
ஏய், குடிக்கல வேண்டாம் வெறுத்துட்டேங்கிற அப்புறம் சும்மா
நமக்கு என்ன விடு, கல்யாணம் ஆனா அண்ணா ஆகலாட்டினா. ஏன் சாமி கொஞ்சம் கூட இல்ல.
என்னையா கிடையாது, சும்மா கிடையாது, ஆசையே கிடையாது.
யாரு மண்ணை பிடிச்சது, எங்க அப்பாவை பிடிச்சது, எங்க அம்மாவை பிடிச்சது, உங்களை பிடிச்சது, இந்த மக்களை பிடிச்சது, ஆடு மாடுகளை பிடிச்சது, மரம் செடிகளை பிடிச்சது, இல கொடிகளை பிடிச்சது, என்ன பிடிச்சது, என்ன மசத்துக்கு உங்க அப்பா படிக்கிறாரு?
எங்க அப்பா, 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 எங்க அப்பா உன்னை படைச்சது எங்க அப்பா தான். என்ன
ஏயா உங்க அப்பா என்னைய படிச்சிருந்தாருன்னா எங்க அப்பா என்ன மணல் மேல் குடிக்கி என்ன மாடு வாங்க வந்திருந்தாரு?
உங்க அப்பா எங்க உங்க அப்பா கிட்ட போய் கேளு. நீ யாருக்கு பிறந்தனா கை நீட்டு. சத்தியமா எங்க அப்பாவுக்கு தான் நீ பிறந்த. ஆமையா.
ஏமாப்ல
டேய் மாப்பிள்ளையா? ஏய், எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தங்கிற அப்புறம் மாப்பிள்ளைங்கிற.
ஏ ஏ சகல
டேய் ஆள் முகரை பாரு.
என்னய்யா உங்க அப்பாவுக்கு பிறந்தா அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
நீ யாருக்கு பிறந்தன்னு உங்க அம்மாவுக்கே தெரியாது.
எங்க அம்மாவுக்கு தெரியாதா?
ஆமையா.